வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு நாலரை மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் ஆங்கில தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி ஆங்கில தேதி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்திலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டில் பதிமூணு கழிச்சா பதினைந்து, பதினொன்றில் ஏழு கழிச்சா நாலு, நான்கு மாதம் பதினைந்து நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா நான் மூணு பன்னெண்டு, அதில் ஒரு பதினஞ்சு, நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பாருன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் நூறு சதவீத லாபம் கிடைக்கிது அப்படின்னா பத்து சதவீத லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறு சதவீத பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சனி பயிற்சி, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அது தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவினையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்மகாரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய போராட்டத்தையும் சங்கடத்தையும் வலி வேதனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கே வந்திருக்காங்க எல்லாருமே. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வக்கரச்சனை நடக்கக்கூடிய இந்த நாலரை மாத காலத்திற்கு சனி வக்கரகதியில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்கள் ராசியோட அதிபதி செவ்வாய், நெருப்பு கிரகம். அவருக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய சனிங்கிற கிரகம் எந்த இடத்துல இருந்தாலுமே அவர் கண்டிப்பாக கெடுபலான கொஞ்சமாச்சும் கொடுப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தின் அதிபதி நான்காம் இடத்தின் அதிபதியாக இருந்து பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் இடத்துல குருவோட வீட்டில் சுபர வீட்டில் இருந்தாலும் கூட அவரை பொறுத்த வரைக்கும் வக்கரகதி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தடை செய்வார். ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், மன மகிழ்ச்சி ஸ்தானம், மனசை குறிக்கக்கூடிய பாவம். அந்த இடத்துல சனி இயல்பாக அமர்ந்து அது குருவோட வீடாக இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமாக இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்தை பார்க்கிறார். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது ஐந்தாம் இடங்கிறது மன மகிழ்ச்சி, ஏழாம் இடங்கிறது மனதுக்கு பிடித்த எதிர்பாலினம். பதினொன்றாம் இடங்கிறது விருப்பம் நிறைவேறக்கூடிய இடம். இந்த இடங்களை சனி ஒரே சமயத்தில் பார்க்கும் பொழுது தன்னுடைய இயல்பான பார்வைகள் மூலியமா கெடுக்கக்கூடிய தன்மையில் இருப்பார். வக்கரகதி காலகட்டத்திலையுமே நீங்கள் தொழிலையோ வாழ்க்கையிலையோ முன்னேற்றத்தை சந்தித்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்தாலும் கூட சுபகாரியம் சுப நிகழ்ச்சி மனதுக்கு பிடித்த விஷயத்தை மட்டும் தள்ளி போடுவார் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ரொம்ப பாவப்பட்ட ராசியான விருச்சிக ராசி தான். காலபுருஷ ராசிக்கு எட்டாவது ராசி அவர் இருக்கிறதுனால புரிந்து கொள்ள முடியாத போராட்டத்தை சந்தித்து பல வேதனைகள் சந்தித்து அதற்கு பிறகு சாதிக்கக்கூடிய ராசி உங்கள் ராசி இருக்கிறதுனால உங்களை பொறுத்தவரை ஜெயிச்சவங்க அத்தனை பேர்த்தையும் கேட்டு பாருங்கள். ஆரம்பத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்து அடி விழுந்ததற்கு பிறகு சில அனுபவங்களை கற்றுக்கிட்டு உச்சத்தை தொட்டிருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய மனம் படைத்த உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதோ கெட்டதோ உங்கள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதன் வழியில் போவீங்களே தவிர சமுதாயத்தில் நாலு பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கவனிக்க மாட்டீங்க. ஏன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் புரியாத புதினான ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால யாருக்காகவும் எந்த விஷயத்திற்காகவும் பயப்பட மாட்டீங்க, சங்கடப்பட மாட்டீங்க. அதே நேரத்தில் அடுத்தவங்க நீங்கள் செய்யாத விஷயத்தை குற்றமாக சுமத்தும் பொழுது நேர்கொண்ட பார்வையோடு போராடக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனம் படைத்த நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. சனி உங்கள் ராசிக்கு பாவியாக இருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடங்கிறது குழந்தைகளுடைய ஸ்தானம், புத்திர பாக்கிய ஸ்தானம், மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம். அந்த இடத்துல சனி இயல்பாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக கெடுத்திருப்பார். சனி குருவோட வீட்டில் இருந்தாலும் கூட அதிர்ஷ்டங்கிற பேரில் பணத்தை நம்பி ஏமாறுறது, விருப்பப்பட்ட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறங்கிற பேரில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி அந்த காதலும் தோல்வியில் முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதியரை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நிறைய மருத்துவ செலவு பண்ணாலும் குழந்தை பாக்கியம் தங்காமல் இருக்கிறது. இப்படிப்பட்ட சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் சுபரோட வீடாக இருந்தாலும் அவர் பாவ கிரகமாக இருக்கிறனால கெடுபலன் கொடுத்துருப்பார். ஆனால் வக்கரச்சி நடக்கக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சிரும். இருந்தாலும் நாலரை மாத காலத்திற்கு பிறகு தான் நிச்சயம் பண்ணி முடித்ததுக்கு பிறகு பொறுமையாக தான் திருமணம் பண்ணணும். அதே போல் பூர்வீக சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைக்காக நிறைய அலைஞ்சிருக்கிறீங்கன்னா சுமூகமாக முடிச்சக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறனால கோர்ட்டு கேஸ் விவாகரத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஆறாம் இடங்கிறது மருத்துவ செலவு கொடுக்கக்கூடிய இடம். அதற்கு பன்னெண்டாம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது சுப விரயங்கிற பேரில் மருத்துவ செலவு பண்ணுங்கிற ஒரு காலமாக இருக்கிறனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு பண்ணால் குழந்தை பாக்கியம் இயற்கையாக ஒரு சிலருக்கு கிடைக்கும். இல்லைங்க, செயற்கை கருத்தலுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம், பலகட்ட முயற்சி தோல்வியில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நாலரை மாத காலத்திற்குள்ளே கண்டிப்பாக கருத்தங்கும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது மருத்துவம் சார்ந்த விரை செலவு கொடுக்கக்கூடிய இடம். அதற்கு பன்னெண்டாம் இடத்துல சுப விரை செலவு பண்ணுங்கிற அமைப்பு இருக்கக்கூடிய சனி அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சுப விரை செலவு பண்ணி குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக தங்கும்.
அதற்கடுத்து உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சிங்கிற பேரில், சந்தோஷங்கிற பேரில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ஈடுபடக்கூடாது. சனி ஐந்தாம் இடத்துல வக்ரமாக இருக்கிற தன்னுடைய மூன்றாம் பார்வையினால ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய எதிர்பாலினம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இந்த நாலரை மாத காலத்திற்கு வெற்றியை தராது. மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணையாக இருக்குது. பெற்றவங்க பெரியவங்களோட சமூகத்தோட கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் போய் பெற்றவங்களோட சொன்னால் ஒத்துக்குவாங்க. ஆனால் நாலரை மாத காலம் சனி வக்கர பயிற்சி முடிஞ்சதுக்கு பிறகு தான் திருமணம் பண்ணால் மன மகிழ்ச்சி, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் குடும்பத்துக்குள்ளே கிடைக்கும். அதே போல் எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டம், விபரீதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய பாவகம். அந்த இடத்திற்கு பன்னெண்டாம் இடமா இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கிற பேரில் அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய மனிதர்கள்லாம் கடந்த காலத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் வக்கரகதி நடக்கக்கூடிய இந்த நாலரை மாத காலத்திற்கு ஒரு சிலருக்கு கொடுத்த இடத்துலேருந்து கண்டிப்பாக பணம் தேடி வரும். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய சனி கெடுக்கிறார் அப்படின்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி கெடுக்க மாட்டார், கொடுப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகளை தவிர நீங்கள் விருப்பப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த புது முயற்சிகளை புகுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. சொந்த தொழில் இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம். கூட்டு தொழில் ஆதாயம் தரும். நீண்ட நாள் ஆசையாக வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், தூரதேச பயணங்கள் போகணும், உயர்கல்வி படிக்க போகணும், வேலை நிமித்தமாக போகணும், தொழில் நிமித்தமாக போகணும், சாகச பயணம் போகணும், சுற்றுலா போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அதே போல் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்தர் வழிபாடு, ஆன்மீக ஈடுபாடு, தவம், யோகம் இது மாதிரி விஷயத்தில் அதீதமான முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அப்போ உயர்ந்த மகான்களுடைய ஆசை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த நாலரை மாத காலம் இருக்கிறதுனால ஆன்மீக ஸ்தலம், தீர்த்த யாத்திரை இது மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் உயர்ந்த மகான்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வருவீங்க. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது மூன்றாம் இடம் இளைய சகோதரஸ்தானம், அதற்கு பன்னெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தை சனி பார்த்ததுனால கடந்த காலத்தில் பங்கும் பங்காளி பிரச்சனை, சகோதர வர்க்கவழி பிரச்சனை, பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கத்தில் இருக்கவங்களோட பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் கடந்த காலத்தில் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது அருகில் இருக்கக்கூடிய மனிதர்கள். இதனால் வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயோ ஓடி போயிடலாம் தோணும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனையை, சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் சனி வக்கரகதி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வீடு இடமாற்றம், தொழிலில் இடமாற்றம், தொழில் செய்கிறதுக்கான இடத்தை மாற்றுறது, வேலையில் இடமாற்றம், பட்டம், பதவி, புகழ் இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால ப்ரமோஷன் உங்களுக்கு கிடச்சி உயர்ந்த பதவி உங்களை தேடி வரும்.
அதே போல் அரசு சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த பதவி தேடி வரக்கூடிய ஒரு காலமாக மட்டும் இல்லாமல் உரிய அங்கீகாரம் கிடச்சி சமுதாயத்தில் நாலு பேர் திரும்பி பார்க்கக்கூடிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகப்பெரிய போராட்டம் மிக்க காலமாக இந்த காலம் இருக்க போகுது. எச்சரிக்கையாக தான் இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடி நின்று நல்லதே செஞ்சீங்கன்னா கூட உரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. கெட்ட பேர் தேடி வரும், சங்கடப்படுத்துவாங்க, வேதனைப்படுத்துவாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா தனி மனித வளர்ச்சியை எல்லாத்தினாலையும் பொறுத்துக்க முடியாது. பொறாமையின் காரணமாக சங்கடப்படுத்துவாங்க. இதெல்லாம் கடந்து தான் நீங்கள் மேலே வரணும். அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சாலும் கூட அந்த வாழ்க்கையில் பிரச்சனையும் சேர்ந்து தான் வரும். அந்த பிரச்சனையை கடந்து வந்தீங்கன்னா தான் இந்த நாலரை மாத காலத்திற்கு ஜெயிக்க முடியும்னு புரிஞ்சுக்குங்க. கடந்த காலங்களில் சனி ஐந்தாம் இடத்துல அமர்ந்து பதினொன்றாம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்தை பார்க்கறதுனால போட்டித் தேர்வுகளில் ஒரு சில மதிப்பெண்களை வெற்றி வாய்ப்பு இழந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த நாலரை மாத காலத்திற்குள்ள அரசு வேலை தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால அரசு சார்ந்த பணியில் போய் அமர போகிறீங்க, வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. விருச்சிக ராசியில் பிறந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூமியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால விவசாயம் சார்ந்த இயற்கை வேளாண்மை சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா, உணவு சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். டையிங், ப்ளீச்சிங், அயனிங், கெமிக்கல் சார்ந்த துணி சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா கடந்த காலத்தில் நஷ்டத்தை சந்திச்சு மீள முடியாமல் இருக்கிறீங்கன்னா இந்த நாலரை மாத காலத்திற்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வந்து தொழிலில் முன்னுக்கு போகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தோல்வி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால முடிஞ்ச வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கிடாதீங்க. அப்படியே இறங்கியிருக்கீங்க இந்த நாலரை மாத காலத்திற்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்படாமல் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் காதல் அப்படிங்கிறது பிற்பகுதியில் எப்போ வேணால் நிறைவேறுன்னு புரிஞ்சுக்குங்க. அதேமாதிரி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொந்த தொழில் மூலிமா அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது இப்படிப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடாது. விவசாயத்தினால பூமியினால் ஆதாயம் உண்டு அப்படின்னா நிலபுலங்கள் வாங்குறது, நிலபுலங்கள் விற்கிறது, பூமி சொந்தப்பட்ட ஆதாயத்தை தேடிக்கலாமே தவிர வீடு கட்டுறது, வீடு வாங்குறது இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் உறுதி கொண்டு எந்த ஒரு கருத்து ஜெயிக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கிறனால எவ்வளோ பிரச்சனைகள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருந்தா கூட அதெல்லாம் மீண்டு வந்து சிறப்பான முறையில் உரிய அங்கீகாரம் கிடைக்கப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் உங்களுக்கு இருக்கிறதுனால வாழ்க்கையில் தொழிலில் முன்னுக்கு வர போகிறீங்க, வேலையில் முன்னுக்கு வர போகிறீங்க, ப்ரமோஷன் கிடைக்க போது. படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உயர்ந்த மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க.
விளையாட்டுத்துறையிலும் சாதிக்க நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்க போகுது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சட்டம், நீதித்துறை சார்ந்த துறைகள் இருக்கிறீங்க, மருத்துவம் சார்ந்த துறைகள் இருக்கிறீங்க, காவல் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலம். கவனக்குறைவுனால ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டு இதனால் சங்கடப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்கிறனால கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வேலையில் நல்ல ஒரு பேரும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அனுச நட்சத்திரத்தை பிறந்தவங்களை பொறுத்த ஏண்டா வாழ்கிறங்கிற அளவுக்கு நிறைய அவமானத்தையும் சங்கடத்தையும் வலிவேதனையும் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா அனுச நட்சத்திரத்துடைய அதிபதி சனி, உங்கள் ராசியுடைய அதிபதி செவ்வாய், இரண்டும் எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால வாழ்க்கையே போராட்டமாக தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இருந்தாலும் கூட இந்த நாலரை மாத காலத்திற்கு கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நாணயமாக செய்யக்கூடிய ஒரு காலமாகவும், வாங்கின இடத்துல பணத்தை நாணயமாக கட்டக்கூடிய ஒரு காலமாகவும், கொடுத்த இடத்துல பணத்தை நாணயமாக வாங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் தன்னிறைவும் கிடைக்கும். ஆசைப்பட்ட விஷயம், விரும்பின விஷயம் அத்தனையுமே உங்கள் கையை விட்டு போயிருந்தாலும் கூட நம்பிக்கை மீது நம்பிக்கை கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக நாலரை மாத காலம் இருக்கிறனால கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வீடு வாங்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கலாம், பூமியினால் ஆதாயம் உண்டு, வாகனம் வாங்கலாம், பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கலாம். திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சி மட்டும் செய்யக்கூடாது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ், அடகு கடை, தங்கம் பொன் வேலை செய்கிறவங்க, பெண்கள் விரும்பக்கூடிய துணி நூல் ஜவுளி சார்ந்த தொழில் செய்கிறவங்க, ஒப்பனை கலைஞராக இருக்கிறீங்க, எழுத்தாளர்களாக இருக்கிறீங்க, பேச்சாளர்களாக இருக்கிறீங்க, பதிப்பக அன்பர்களாக இருக்கிறீங்க, திரைப்பட சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால முன்னேற்றமும் படிப்படியாக லாபமும் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக நாலரை மாத காலம் உயர்ந்த மனிதரோட ஆசை கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. கேட்டை நட்சத்திரத்தை பிறந்த இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் விஞ்ஞான சம்பந்தப்பட்ட துறையில் சாதிக்கிறது, அந்த துறையில் படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது, ஐடி சம்மந்தப்பட்ட கணினி சார்ந்த துறைகள் மூலயமா படித்து வெளிநாடு வெளி மாநிலம் தூரதேச பயணங்கள் போகிறது, ரோபோட்டிக் இன்ஜினியரிங் படிக்கிறது, மருத்துவம் சார்ந்த துறைகளில் சாதிக்கிறது, பிஹெச்டி படிக்கிறதுக்காக வெளிநாடு வெளி மாநிலம் போகிறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் படிப்பு சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் நூறு சதவீதம் நிறைவேறும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க.
ஆனால் கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சனி வக்ரமாக இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கூட்டு தொழில் ஆகாது. குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே பிணக்குகள் ஏற்படும், சங்கடங்கள் ஏற்படும். ஈகோ பிரச்சனைகள்லாம் வாழணும்னு நினச்சிங்கன்னா ஒற்றுமையாக வாழலாம், இல்லைன்னா சங்கடம் ஏற்படும். அந்நிய மனிதர்களால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எச்சரிக்கையும் நிதானமும் பேச்சில் கவனம் தேவை. இப்படிலாம் இருந்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளே அந்நிய மனிதர்களால் பிரச்சனை எப்போதுமே வராது. ஒரு சிலருக்கு கணவனுக்கு விசா கிடச்சி மனைவிக்கு விசா கிடச்சிருக்காது, மனைவிக்கு விசா கிடச்சி கணவனுக்கு விசா கிடச்சிருக்காது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த காலகட்டத்தில் விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னா விசா கிடைக்கும். க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்குங்க, கிடைக்கவே மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போயிட்டுருக்குன்னா இந்த காலகட்டத்தில் நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் விவாகரத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இருவரும் மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாகவும், ஒரு சிலருக்கு மறு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏங்க முதல் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, மறு திருமணம் பண்ணலான்னு சொல்கிறீங்க அப்படின்னா சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது முதல் திருமணத்தை மட்டும்தான் பண்ணக்கூடாது. நிச்சயதார்த்தம் தடைப்பட்டு நின்று போச்சு, திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, பண்ணலாம். முதல் வாழ்க்கை துணை பிரிஞ்சு போயிருந்தாலோ மரணித்திருந்தாலோ மறு வாழ்க்கையை தேடிட்டு இருக்கீங்கன்னா சனி வக்கரகதியிலிருந்து ஏழாம் இடத்தை சுக்கிரனோட வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டும் திருமணம் செய்யலாம். முதல் திருமணம் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண் தன்மையோடு வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனம் படைத்த நபர்களாக இருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு காலமாக கடந்த காலத்தில் இருந்ததுனால துவண்டு போயிருப்பீங்க, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்தை துணிஞ்சு செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கும்னு நினச்சிட்டிங்கன்னா, யாரையும் திரும்பி பார்க்க முன்னோக்கி போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நாலரை மாத காலம் வெற்றி நடை போட போகிறீங்க. செய்யக்கூடிய தொழிலையும் சரி வேலையிலையும் சரி பட்டம் பதவி புகழும் பதவியும் உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் வாழ்க்கையில் அடுத்தவங்கள்ட்ட மட்டும் உங்கள் வாழ்க்கையை தொலைக்காமல் இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீத வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சனி காலம் இருக்க போதுங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உணவு சார்ந்த தொழில் சாரிங்க, சிகை அலங்காரம், பியூட்டி பார்லர், துணி நூல் ஜவுளி இது மாதிரி மென்மையான தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. கனரகம் சார்ந்த தொழில் இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறீங்க, டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகுதியான லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் நாலரை மாத காலம் இருக்க போதுங்க. ஒரு சில பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ளேயே வாழ முடியல, ஒற்றுமையாக இருக்க முடியல, தனி கொடுத்தன போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களோட விருப்பங்கள் நிறைவேறலை அப்படின்னா இந்த நாலரை மாத காலம் உங்களோட விருப்பங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிந்து ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறும். சுபகாரியம் சுப நிகழ்ச்சியை தவிர்த்து தொழிலில் வாழ்க்கையில் தன்னிறைவு கிடைத்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை எழுபது சதவீத மனிதர்கள் வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள்.